கோவையிலிருந்து இர்ஃபான் என்கிற சகோதரர் கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, மஸ்ஜிதுல் ஹராமில், அதாவது காபத்துல்லாவை உடைய சுற்றி உள்ள பள்ளிவாசல், அது மஸ்ஜிதுல் ஹராம்னு சொல்லுவாங்க. மஸ்ஜிதுல் ஹராமில் ஒவ்வொரு கடமையான தொழுகையை காபாவிற்கு முன்பாக முதன்மையாக நின்று இமாம் தொழ வைப்பதில்லை. அதற்கு மாறாக மத்தாஃப்னா தவாப் செய்கிற பகுதி, தவாப் செய்கிற பகுதியை தாண்டி பின்புறத்தில் உள்ள ஒரு கட்டடத்தில் நின்று தொழ வைக்கிறார். இதன் அடிப்படையில் இமாமிற்கு முன்பாக பலர் நிற்கிற நிலை வருகிறது. இது மார்க்க அடிப்படையில் சரியா கேட்குறாங்க. அவர் சரியான்னு கேட்டு ஒரு இமேஜையும் அனுப்பியிருக்கேன்னு குறிப்பிட்டிருக்கிறார். அந்த இமேஜ் ஓப்பன் ஆகலை. டிசம்பர் 6ஆம் தேதி மகரிபு தொழுகையின் ஸ்கிரீன்ஷாட்டை இணைத்துள்ளேன் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. அந்த ஸ்கிரீன்ஷாட்டு ஓப்பன் ஆகலை. சரி, ஓப்பன் ஆகாட்டாலும் விஷயம் நமக்கு விளங்குகிறது. அதான் என்னன்னு கேட்டால், இப்போ காபாவில் தொழுகிறோம்ல, காபாவில் தொழுவும் பொழுது காபாவு கிட்ட நின்று வந்து இமாம்கள் தொழுகை நடத்துறது கிடையாது. ஏனெண்டா தவாஃப்லாம் மக்கள்லாம் செய்வாங்க என்ற காரணத்திற்காக காபா இதுதான் இதுதான் காபான்னு இதுதான் காபான்னு வைத்து கொண்டீர்களே, ஆனால் இதை சுற்றி இப்படி நிற்காம இன்னும் கொஞ்சம் தள்ளி போய், அது மஸ்ஜிதுல் ஹராம்ங்கிறது இப்போ பெரிய ரவுண்டு, மஸ்ஜிதுல் ஹராம்லேருந்து ஆரம்பிச்சிருவாங்க தொழுகையை. தொழுகையை ஆரம்பிக்கிறது இதான் காபான்னு வைங்களேன், இங்கனக்குள்ளே நின்று தொழுவணும்ல, இப்படி தொழுவாமல் என்ன தவாஃப்லாம் செய்வாங்கன்றதுனால அந்த தவாஃப் செய்யும் ஏரியாவை, அதை வெற்றிடமாக இருக்கிறதுல பில்டிங் இல்லாமல் அந்த இடத்த விட்டுட்டு சுற்றி பள்ளிவாசலாக இருக்குதுல்ல, அந்த பள்ளிவாசலில் இருந்துக்கிட்டு தொழுகை நடத்துகிறார் இமாம். அப்படி தொழுகை நடத்தும் பொழுது சில நான் இமாமை விட மாமூம்கள் முந்தி இருக்கிற மாதிரி நிலைமையெல்லாம் வருகிறது. அதனுடைய சட்டம் என்ன அப்படிங்கிறது தான் இதனுடைய கேள்வி. காபாவோடைய ஒட்டி தான் நிற்கணும்னு எந்த ஒரு சட்டமும் கிடையாது. காபாவை நோக்கணும் என்பது நம்ம இல்லை இங்கே உட்காந்துட்டு காபாவை நோக்கிறோம், ஒட்டியாக இருக்கிறோம். நம்ம இங்கே இருந்து கொண்டு கிப்லாவை நோக்கி நம்ம தொழுகிறோமே, அதை ஒட்டிகிட்ட போய் நிற்கிறோம். உள்ள பல்லாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால நின்று கூட தொழுகலாம். அதனால் அவர்கள் மற்ற காபாவை சுற்றி உள்ள காலி இடத்தெல்லாம் விட்டுட்டு பள்ளிவாசலுக்குள்ளேயே அதை தொழுவார்களே ஆனால் தவறுகள் என்ன, திடீர்னு மழை வந்துடலாம், அந்த நேரத்தில் ஒதுங்க முடியாதுன்னு பல காரணத்திற்காக வேண்டியும், தவாப் செய்கிற மக்களுக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டியும், ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ ஒரு நெரிசலை தவிர்ப்பதற்காகவோ அப்படி உள்ள ஏற்பாடு செய்திருப்பாங்க. அது எங்கே வச்சு தொழுதாலும் காபாவுக்குள்ள மஸ்ஜிதுல் ஹராமில், மஸ்ஜிதுல் ஹராம்ங்கிறது காபாவை சுற்றி உள்ள உள்ள பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலில் எந்த இடத்துல இமாம் நின்று தொழுதாலும் அது பிரச்சனை இல்லை. இது பொதுவான விஷயம். இப்போ என்ன பிரச்சனை வரும் கேட்குறாருன்னு கேட்டால், இமாமை விட மாமும் வந்து முன்னாடி நிற்கிற மாதிரி வருது, அது வந்து சரிதானான்னு கேட்குறார்.
இதை வந்து இந்த காபாவை தனியாக வச்சிருங்க. பொதுவாக சில விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டீங்கன்னா இந்த முன்னாடி நிற்கிறது பின்னாடி நிற்கிறதுங்கிற அதில் ஏற்படுகிற சந்தேகம் உங்களுக்கு வராது. ஒரு 2 மாடிகளை கொண்ட ஒரு கட்டடம்னு வைத்துக்கிறோங்க. ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, அதில் கீழ்த்தளமும் இருக்கிறது மேல்தளமும் இருக்கிறது. அப்போ கீழ்த்தளத்தில் என்ன செய்கிறாங்கன்னா தொழுகையில் நிற்கிறாங்க. கீழ்த்தளத்தில் பள்ளிவாசல் நிறைஞ்சிருச்சு. நிறைஞ்ச உடனே மேல்தளத்தில் வந்து பள்ளிவாசல் நிறைக்கிறாங்க. அந்த மேல்தளத்தினுடைய முதல் சஃப் இருக்குல்ல, அது இமாமுக்கு முந்தியே இருக்குது. அதாவது கீழே இமாம் நடத்துகிறாரு, இமாம் நடத்துறது வந்து ஒரு 2 சப்பு தள்ளி நின்று மெஹராபெல்லாம் இருக்கும்ல, அதனால் அவர் இமாம் நின்று நடத்துகிறார். மாடியில் எப்படி இருக்கும்னு கேட்டால் அந்த சவத்தை ஒட்டியே போய் நின்றுவாங்க. இங்கேருந்து பார்த்தா தலைக்கு நேராக பார்த்தோம்னா மாமும் வந்து முன்னாடி தான் நிற்கிற மாதிரி இருக்கும். அப்போ இமாமை விட மாமும் முன்னாடி நிற்கிறாருங்கிற மாதிரி ஒரு தோற்றம் வரும்ல. இதை வந்து நம்ம எப்படி புரிந்து கொள்ளணும் என்று கேட்டால், அவர் வந்து முன்னாடிலாம் நிற்கலை. அதாவது இப்போ கீழே உள்ள பள்ளிவாசலை நிறைத்து விட்டு கீழே ஒரு 10 சஃப் இருக்குன்னு வைங்க. 10 சஃப் முடிஞ்ச உடனே அதுக்கு இப்போ நிறைஞ்ச ஒன்று வரக்கூடியவர்கள் வந்து போய் மேலே நிற்கிறாங்க. அதுக்கு பேர் 11வது சஃப்னு தான் அர்த்தம். அது நீங்கள் இப்படி இப்படி பார்க்கக்கூடாது. நேரம் இங்கேருந்து நேரம் இருக்கிறாரு, இங்கே இமாம் நிற்கிறாரு, கொஞ்சம் முன்னாடி நிற்கிறாரு, நீங்கள் எப்படி பார்க்கக்கூடாது. அந்த இமாமுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால், அந்த எங்கே எப்போ போய் மேலே போய் நிற்பாங்க, இந்த கீழே உள்ள 10 வரிசை நிறைவடைந்த பிறகு அது 11வது வரிசை தான். அதாவது அவங்க வந்து இதுக்கு பின்னாடி நிற்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்க வந்து இமாமுக்கு நேரம் நிற்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும், நேரவோ அல்லது இமாமுக்கு கொஞ்சம் முன்னாடியே நிற்கிற மாதிரி கூட தெரியும். ஆனால் அது அப்படி அர்த்தம் கிடையாது. முன்னாடி அவங்க நிற்கவில்லை. ஏனென்று கேட்டால் அவர்கள் இந்த 10 சஃப்பு முடிந்த பிறகு உள்ள 11வது சஃப்பில் தான் நிற்கிறார்கள். 11வது சஃப்புக்கு கீழே கீழே இடமில்லாத காரணத்தினால் அவங்க மேலே போய் நிற்கிறாங்க. அதனால இதை வச்சுக்கிட்டு முன்பின் என்று நம்ம என்ன செய்யக்கூடாது, முடிவு எடுக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து மேல் தளத்தில் இமாம் நின்று கீழ்த்தளத்தில் வந்து மக்கள் நிற்கிறாங்கன்னு வைங்க, அப்போ இதே கணக்கு தான். அதாவது முத மாடியில் வந்து இமாம் நின்று தொழுவிக்கிறார். தொழுவிக்கும் பொழுது அவர் கொஞ்சம் நிறைஞ்சிருச்சு, அதிகமான மக்கள் கீழ்த்தளத்துக்கு போகிறாங்க. கீழ்த்தளத்துக்கு போனாங்கன்னா இந்த 10 சஃப்பு போக அது 11வது சஃப்பு தானே தவிர, அந்த சஃப்பு வந்து இமாமை விட கொஞ்சம் முந்தி இருந்தாலும் அது உண்மையில் முந்தி இருக்கவில்லை. 11வது இடத்தில் தான் அவங்க இருக்கிறார்கள். இந்த 10 சஃப்பு முடிந்து 11வது சஃப்பில் தான் இருக்கிறார்கள். ஒரு எண்ணும் போது எப்படி எண்ணுவோம், 1 2 3 4 இப்படி மேலே இங்கேயுமே எண்ணுவோம், என்ன மாட்டோம்ல. 1 2 3 4 10 சஃப்பு, அது 11வது சஃப்புன்னு தான் ஆரம்பிப்போம். அப்போ இதெல்லாம் வந்து இந்த வரிசை முறை வந்து உலகமெல்லாம் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு வரிசை முறை. கீழே நிறைஞ்சிட்டு மேலே போகுதுன்னா என்ன அர்த்தம்னு கேட்டால் இதுக்கு பின்னாடி அது இருக்குன்னு அர்த்தம். பார்க்கறதுன்னா பார்த்தா மேலே நேரம் நிற்கிற மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையில் அவர்கள் 11வது சஃப்புல நிற்கிற நன்மையை தான் அடைவார்கள்.
ஒரு முதல் சப்புக்கு நன்மை, ரெண்டாவது சப்புக்கு நன்மை மார்க்கத்தில் இருக்குல்ல. அப்போ 10 சப்பு வரைக்கும் உள்ளவங்க 11வது சப்பில் அவர் போயிட்டாருன்னு சொன்னால் அவர் இமாமுக்கு நேரம் இருந்தாலும் ஃபஸ்ட்டு சப்புடைய நன்மை அவருக்கு கிடைக்கும், அவர் கிடைக்காது. 11வது வரிசைக்கு உள்ள நன்மை தான் அவருக்கு கிடைக்கும். 11வது வரிசையில் அவர் நிற்கிறார் என்று எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அவர் இமாமுக்கு முன்னே நிற்கிறார் என்ற ஒரு பேச்சே வராது. பின்னாடி தான் நிற்கிறார், இடமில்லாத கூட வச்சிருக்கமே தவிர இதுக்கு அடுத்து தான் அது இருக்குன்றது தான் அதை விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி தான் காபாவை பொறுத்த வரைக்கும் அதை 4 பக்கமும் தொழுவலாம். காபாவுடைய மஸ்ஜிதுல் ஹராமை பொறுத்த வரைக்கும் 4 வகையில் எந்த திசையில் வேணாலும் தொழுவலாம். இமாம் ஒரு திசையில் நிற்கிறார்னு வைங்க, இமாம் நிற்கிறார்னு சொன்னால் அந்த திசையில் உள்ளவர்கள் மாத்திரம், திசையில் உள்ளவர்கள் மாத்திரம் யாரும் இமாமுக்கு முன்னாடி வரக்கூடாது. அப்போ இந்த திசை முடிஞ்சு ஒரு நாளாக பிரிச்சுக்கிறோமா, காபாவை ஒரு ரவுண்டாக நிற்கிறாங்க, இந்த பக்கம் இமாம் தொழுவிக்கிறார், இந்த பக்கம் தொழுவிக்கிறார்னு வைங்க. தொழுவிச்சார்னு சொன்னால் இந்த வரிசையில் இவருக்கு நேரம் நிற்கிறதுல இதுதான் வரிசை. இந்த வரிசையில் வந்து இவருக்கு முந்தி யாரும் நிற்கக்கூடாது. அதே நேரத்தில் வந்து இந்த பக்கம் வலது பக்கம் தான் ஆரம்பிக்கணும். வலது பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எங்கே இருக்கிறாங்க, இந்த சஃபு முடிஞ்ச கடைசி வரிசையில் நிற்கிறாங்கன்னு அர்த்தம். இப்போ காபாவில் இமாம் நிற்கிறார்ல, இமாம் நிற்கிறது அப்படி வரிசையாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒரு 100 சஃப்பு இருக்குன்னு வைங்க. 100 சஃப் இருக்குது என்று சொன்னால் இந்த வலது பக்கத்தில் நிற்கிறாரு அவர் வந்து 101வது சஃப்பில் இருக்காருன்னு அர்த்தம். முந்தி இருக்கிறாருன்னு அர்த்தம் கிடையாது. இமாமை விட கொஞ்சம் முன்னாடி நிற்கிற மாதிரி தெரிஞ்சாலும் சரிதான், உண்மையில் அவரை எங்கே நிற்கிறார் என்று கேட்டால் இந்த சஃப்பு நிறைவடைந்த பிறகு இமாம் எங்கே நிற்கிறாரோ அதுல இருந்து நீங்கள் வரிசைகளை என்ன வேண்டும். 100 வரிசை இருக்குதா, 100 வரிசையில் இமாம் அந்த முடிஞ்சிருச்சு, இந்த பக்கம் உள்ள இடம் முடிஞ்சிருச்சு. இந்த வலது பக்கம் உள்ளது எங்கே வரும்னு கேட்டால் 101வது சஃப்பில் அவர் இருக்கிறார். இவர் அப்படியே இவருக்கு பின்னாடி இருக்கிறார்னு அர்த்தமாயிரும். அதில் ஒரு 100 சப்பு வருதுன்னு வைங்க, 200 வந்துருச்சு. 200க்கு அப்புறம் இந்த எதிர்த்தாப்புல இருக்கிறார்ல, அவர் இன்னும் கொஞ்சம் காபாவுக்கு நெருக்கமாக இருப்பார், அது உங்களுக்கு கணக்கு கிடையாது. அவர் என்ன கணக்கு அது, அவர் 200 போனால் 201வது சப்பில் அவர் இருக்கிறார்னு அர்த்தம். இப்போ இமாம நேர கற்பனையாக நீங்கள் இதை பார்த்துக்கணும். கற்பனையாக என்ன செய்யணும்னு கேட்டால் இது வந்து இமாமுக்கு பின்னாடி உள்ளவங்க பூரா முதல் சப்பு, வலது பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் ரெண்டாவது அடுக்கு, ரெண்டாவது மாடி வைத்துக் கொள்ளுங்கள். அவங்க வந்து 3வது மாடியில் இருக்கிறாங்க, இடது பக்கம் 4வது மாடியில் இருக்காங்கன்னு வைக்கும் பொழுது இமாமுக்கு முன்னேங்கிறது வந்து இவங்க அந்த இமாம் நிற்கிற அந்த திசை இருக்குல்ல, அதில் தான் கற்பனை பண்ண முடியுமே தவிர இமாமுக்கு வலதுலையோ இடதுலையோ எதிர் திசையிலையோ வரிசையில் நிற்பார்களே ஆனால் அவர்கள் எல்லாருமே இமாமுக்கு பின்னாடி தான் நிற்கிறாங்க. ஏனென்று கேட்டால் இந்த இமாமுடைய வரிசை நிறைவடைந்த பிறகுதான் அவங்க வரிசை வரும். இந்த பில்டிங்கில் எப்படி மாடிகளில் நீங்கள் கணக்கெடுத்துக் கொள்கிறீர்களோ அந்த மாதிரி தான். மாடியில் கூட வேணாம், சில பள்ளி என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஒரே ஒரு ஹாலாக இருக்கும். ஒரு ஹாலை என்ன செய்வாங்கன்னா பார்ட்டிஷன் பண்ணிடுவாங்க. பார்ட்டிஷன் பண்ணி இது வந்து ஆண்கள் பகுதி, இது பெண்கள் பகுதின்னு பண்ணிடுவாங்க. அதாவது ஒரு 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 ஹாலு, மாடிலாம் இல்லை, அந்த ஒரு ஹால்லையே ஒரு நடுவில் ஒரு தடுப்பு மாதிரி போட்டு இது ஆண்களுக்கு பகுதி, அது பெண்கள் பகுதின்னு ஆக்கிட்டாங்கன்னு சொன்னால், அதில் வந்து அந்த பெண்கள் பகுதியில் நிற்கிறாங்களே, அவங்க நிற்கலை. அவங்க எங்கே நிற்கிறாங்க? இந்த ஆண்கள் பகுதி முடிஞ்சவுடனே கடைசி இருக்குல்ல, அந்த கடைசியில் அவங்க நிற்கிறாங்கன்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆண் இந்த பக்கம் பெண் நிற்கிற மாதிரி தெரியும். ஆனால் உண்மை நம்ம முடிவெடுக்கிறோம், இதெல்லாம் நம்ம தான் முடிவெடுத்திருக்கோம். எப்படி முடிவெடுத்திருக்கோம்? இது ஆண்களுக்கானது, அது பெண்களுக்கானதுன்னு அர்த்தம். பெண்களுக்கானது எங்கே இருக்குது? மார்க்க சட்டப்படி கடைசியிலான இருக்கும். பெண்களுக்கானது வந்து ஆண்களுடைய வரிசை முடிஞ்ச பிறகு தான் பெண்களுக்கானது. நம்மள்ட்ட இட வசதி இல்லாத காரணத்தினால் என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டால், அந்த ஆண்கள் வரைக்கும் ஒரு பாதியை ஒதுக்கி கொடுத்துட்டு அடுத்த பாதி பெண்களுக்கு ஒதுக்குறீங்கன்னு சொன்னால், அந்த பெண்கள் வந்து எங்கே இருக்கிறாங்க பார்த்தா முதல் வரிசைக்கு நேராக நிற்கிறாங்கங்கிற மாதிரி தெரியும். உண்மையில் அவங்க எங்கே நிற்கிறாங்கன்னு கேட்டால், இந்த ஆண்கள் நிற்கிறாங்கல்ல, அதனுடைய கடைசி வருஷம் முடிஞ்ச உடனே அவங்க இது கணக்கில் வரும், பின்னாடி தான் நிற்கிறாங்கன்னு அர்த்தம். இப்படி நம்ம பார்ட்டிஷன் பண்ணி நம்ம முடிவு எடுக்கிறதை வைத்து கொண்டு தான் இதுக்கு வந்து சட்டம் வகுக்கணும். முந்தி போகிறது பிந்தி போகிறதுங்கிற விஷயம் எடுக்க முடியும். அதனால் இது காபாவுக்கு உள்ள தனி சட்டம்லாம் கிடையாது. எல்லா மாடிகள் பார்ட்டிஷன் பண்ணப்பட்ட இடங்கள் எல்லாத்துக்குமே இதுதான் சட்டம். அதனால் முந்தி செல்வது என்பது இமாமுடைய அந்த திசையில், அந்த இமாம் இருக்கிற அந்த வரிசையிலேயே முன்னாடி போனால் மட்டும்தான் முந்தி போனாங்கன்னு அர்த்தம். இமாமை விட மேல் மாடியில் முந்தி போனார்களே ஆனால், அல்லது கீழ் மாடியில் முந்தி போயிட்டார்களே ஆனால், இந்த வலது பக்கம் உள்ள பகுதியில் முந்தி போய்விட்டார்கள் என்று சொன்னால், இடது பக்கம் உள்ளதில் முந்தி போயிட்டார்கள் என்று சொன்னால், அவங்க இமாமை முந்தி போகவே இல்லை. இமாமுடைய லைன் முடிஞ்ச பிறகு, இமாமுக்கு நேர உள்ள பின்னாடி உள்ள வரிசை முடிந்த பிறகு அந்த வரிசை ஆரம்பிக்கிறது. 11வது வரிசையில் அவங்க இருப்பாங்க, இவங்க 21வது வரிசையில் இவங்க இருப்பாங்க. இப்படின்னு தான் அதை புரிந்து கொள்கிற ஒரு சரியான முறை. இந்த முறையை எல்லாரும் மாடியில் இதெல்லாம் விளங்கி வச்சிருக்கிற காரணத்தினால தான் இது பற்றி ஒரு சர்ச்சையோ பிரச்சனை இல்லாமல் சர்வசாதாரணமாக காபாவில் என்ன செய்யுது நடந்து கொண்டிருக்கிறது. இமாம் இருக்கிற அந்த திசையில் முந்துக்கு வரக்கூடாது. இமாம் ஒரு இடத்துல எந்த இடத்துல நிற்கிறாரோ அந்த திசை இருக்கும்ல, அந்த திசையில இமாமுக்கு முந்தி நிற்கிற மாதிரி யாராவது நிற்பார்களே ஆனால் அவங்க மட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் அதில் ஒரு விஷயம்.